அது ஒரு சின்ன விவசாய கிராமம். எல்லா விவசாயிகளும் தங்களுடைய நிலத்தில் விவசாயத்திற்கான காரியங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தார்கள். முதல் முறையாக விவசாயம் செய்ய ஆசைப்பட்ட ஒரு இளைஞன் தனக்கு சொந்தமான நிலத்தில் மற்றவர்களைப் போல விவசாயங்களை செய்து முடித்தான். அறுவடை நாட்கள் வந்தது. அவன் தன்னுடைய நிலத்தில் வந்து பார்க்கும் பொழுது அவனுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. என்னவென்றால், மற்றவர்களுடைய நிலத்தில் நெற்தானியங்களும் தன்னுடைய நிலத்தில் கோதுமை மணிகளை இருப்பதை கண்டு அவன் ஆச்சரியப்பட்டான். அப்பொழுது ஒரு பெரியவர் சொன்னார், தம்பி, இந்த நிலம் நாம் எதை விதையாக கொடுத்தோமோ அதுதான் விளைச்சலாக கொடுக்கும். ஒருபோதும் இந்த நிலம் நாம் விதைத்ததற்கு மாறாக விளைச்சலை கொடுக்காது என்று அந்த இளைஞனுக்கு சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, கலாத்தியரின் நிருபம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தன் மாமிசத்திற்கென்று விதைக்கிறவன் மாமிசத்தினாலே அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பூமியிலே அநேகர்கள் மாமிசத்திற்குரிய கிரியைகளை விதைத்துவிட்டு ஆவிக்குரிய நன்மைகளையும் ஜீவனையும் பெற விரும்புகிறார்கள். மாமிசத்திற்குரிய காரியங்களாகன மற்றவர்களுக்கு தீமையும் மற்றவர்களை வேதனைப்படுத்தும்படியான காரியங்களும் மற்றவர்களை கஷ்டப்படுத்தும்படியான காரியங்களும் இதை செய்துவிட்டு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் எதிர்பார்க்கிறார்கள். நிச்சயமாய் முடியாது. நெற்தானியங்களை விதையாய் விதைப்போமானால் நெற்தானியங்கள் தான் நமக்கு கிடைக்கும். கோதுமை விதைகளை விதையாய் விதைப்போமானால் கோதுமை மணிகள் தான் கிடைக்கும். நெற் விதையை விதைத்துவிட்டு கோதுமை மணிகளை எதிர்பார்க்க முடியாது. கோதுமையை விதையாய் விதைத்துவிட்டு நெற்தானியங்களை எதிர்பார்க்க முடியாது. அப்படியே அப்படியாக தான் நம்முடைய வாழ்க்கையில மாமிசத்திற்குரிய காரியங்களை விதையாய் தூவிவிட்டு ஆவிக்குரிய நல்ல காரியங்களை நாம் எதிர்பார்க்க முடியாது. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான். அநியாயமான காரியங்களை விதைக்கிறவன் தன்னுடைய வாழ்க்கையில வருத்தம் மட்டும்தான் அறுக்க முடியும். ஏன்னா வருத்தம் என்கிற விளைச்சலுக்கு விதையே வந்து அநியாயம்தான். விளைச்சலை வருத்தம் என்கிற விளைச்சலை பெற்றுக்கொள்கிற நாம் அதற்கு விதையாய் எதை போட்டிருப்போமானால் அநியாயத்தை தான் போட்டிருப்போம், தீமையை தான் போட்டிருப்போம். ஏன்னா தீமை என்பது மாமிசத்திற்குரிய காரியங்கள். அப்ப மாமிசத்திற்குரிய விதையை நம்ம போடும் பொழுது மாமிசத்திற்குரிய அழிவுக்கு ஏதுவான வருத்தத்தையும் துன்பத்தையும் கண்ணீரையும் கஷ்டங்களையும் தான் விளைச்சலாய் பெற்றுக்கொள்ள முடியும். அன்பு பிரியமானவர்களே, அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை பெறுவான். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான் என்று பவுல் எழுதுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆவிக்குரிய காரியத்துல நாம் அதிகமாய் விதைக்கிறத காரியத்தை நாம் முற்படுவோம். நல்ல காரியங்களை விதைப்போம். மற்றவர்களுக்கு நன்மை செய்கிற விதையை விதைப்போம். மற்றவர்களுக்கு நல்ல வார்த்தையை சொல்லுகிற விதையை விதைப்போம். மற்றவர்களிடத்துல சமாதானமாய் பேசுகிற விதையை விதைப்போம். மற்றவர்களுக்கு ஆரோக்கியமான காரியங்களை சொல்லிக் கொடுக்கிற காரியங்களை விதையாய் விதைப்போம். எவ்வளவு எவ்வளவு விதையை விதைக்கிறோமோ அவ்வளவும் நம்முடைய வாழ்க்கையில நல்ல ஜீவனுக்கு ஏதுவான காரியங்களை பெற்றுக்கொள்வோம். அதனால்தான் பவுல் எழுதுகிறார் அதே ஒன்பதாம் அதிகாரத்துல பத்தாவது வசனம், விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார் என்று அவர் எழுதுகிறார். நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த வசனம் சொல்லுது, உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி. விதை, நல்ல வார்த்தை, நல்ல செயல், நல்ல சமாதானத்திற்கான காரியங்கள், விதைக்கான எல்லாம் காரியத்திலும் கர்த்தர் தான் கொடுக்கிறார். அதை நாம் நல்ல நிலத்துல நல்ல காரியங்களை விதைக்கும் பொழுது விளைச்சலை பெருக பண்ணுகிற செய்கிற தேவன் அவர். நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய காரியத்துல நல்ல விதைகளை விதையாய் தூவுவோம், நல்ல விளைச்சலை அறுவடையாய் பெற்றுக்கொள்வோம். மாமிசத்திற்குரிய கிரியைகளை விதையாய் விதைப்பதை நிறுத்துவோம். ஆவிக்குரிய காரியங்களை விதையாய் தூவுவதை அதிகப்படுத்துவோம், அதிகமாய் பெருகப்படுத்துவோம், பெருக விதைக்க ஆரம்பிப்போம். விளைச்சலை வருத்திக்க பண்ணுகிற கர்த்தர் நம்முடைய நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வாராக. நான் உங்களுக்காக இந்த வேலையில ஜெபிக்க போகிறேன். அன்புள்ள தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. மாமிசத்திற்குரிய விதைகளை விதைப்பதை நிறுத்திவிட்டு ஆவிக்குரிய விதைகளை விதைக்கிற அந்த அறிவையும் ஞானத்தையும் கொடுப்பீராக. ஆவிக்குரிய ஜீவனுக்கு ஏதுவான விளைச்சலை இவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக, இவருடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வார்களாக, இவருடைய குடும்ப வாழ்க்கையில பெற்றுக்கொள்வார்களாக, இவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அந்த ஆசீர்வாதத்தை கூறுகிறேன் அப்பா, உம்முடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஆமென், ஆமென்.